வந்து நம்ம இருபத்தி நான்காவது டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இருபத்தி மூணு டெஸ்ட் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இந்த இருபத்தி மூணு டெஸ்ட்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்லையும் இருக்குது, நீங்கள் போய் எளிமையாக பார்த்துக்கலாம். இந்த இருபத்தி மூணு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டெஸ்ட்டில் இந்த கேள்விக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ண வச்சுருந்தோம். இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். சகலகலா வல்லிமாலை என்ற நூலினை எழுதியவர் யார்? ஆன்சர் குமரகுருபர். இப்போ இருபத்தி நான்காவது டெஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் கேள்வி, சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்திற்கு அனைத்துலக விருதினை பெற்றவர் யார்? ஆன்சர் சா கந்தசாமி. சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்திற்கு அனைத்துலக விருதினை பெற்றவர் யார்னா சா கந்தசாமி. இரண்டாவது கேள்வி, அகலிகை, ஆத்ம சிந்தனை என்னும் நூல்கள் யாருடைய படைப்புகள்? ஆன்சர் கூபா ராஜகோபாலன். அகலிகை, ஆத்ம சிந்தனை என்னும் நூல்கள் யாருடைய படைப்புகள்? கூபா ராஜகோபாலன். மூன்றாவது கேள்வி, திரிபுவன சக்கரவர்த்தி என்று பாராட்டப்பெறுவர் யார்? ஆன்சர் இரண்டாம் ராஜராஜ சோழன். திரிபுவன சக்கரவர்த்தி என்று பாராட்டப்படுவர் யார் அப்படின்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். நான்காவது கேள்வி, நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர்? ஆன்சர் இளங்கோவடிகள். நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செயல் என்று கூறியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். ஐந்தாவது கேள்வி, பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புனிதத்தை எழுதியவர்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினத்தை எழுதியவர் யார் அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன். ஆறாவது கேள்வி, உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் என்ற அமைப்பை தொடங்கியவர்? ஆன்சர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். ஏழாவது கேள்வி, தமிழின் முதல் அகராதி நூல்? ஆன்சர் சதுரகராதி. எட்டாவது கேள்வி, அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்னும் நூலின் ஆசிரியர்? ஆன்சர் நா முருகேச பாண்டியன். ஒன்பதாவது கேள்வி, இசை நிறை அளபடை என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் செய்யுளிசை அளபடை. இசை நிறை அளபடை என அழைக்கப்படுவது செய்யுளிசை அளபடை. பத்தாவது கேள்வி, மதுரை சென்றார் இத்தொடருக்கு உரிய தொகைநிலை தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் வேற்றுமை தொகை.
பதினோராவது கேள்வி, கட்டுரையை படித்தால் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொகாநிலை தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் வேற்றுமை தொடர். கட்டுரையை படித்தால் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொகாநிலை தொடரை தேர்வு செய்க அப்படின்னா வேற்றுமை தொடர். பனிரெண்டாவது கேள்வி, முல்லை நிலத்திற்குரிய மக்கள். ஆன்சர் ஆயர் ஆய்ச்சியர். முல்லை நிலத்திற்குரிய மக்கள் யார் அப்படின்னா ஆயர் ஆய்ச்சியர். பதிமூன்றாவது கேள்வி, பரமார்த்த குறுக்கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர். ஆன்சர் வீரமாமுனிவர். பரமார்த்த குறுக்கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். பதினான்காவது கேள்வி, இந்திய அரசின் தாமரை செவ்வணி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் பாலசரஸ்வதி. இந்திய அரசின் தாமரை செவ்வணி விருது பெற்றவர் யார் அப்படின்னா பாலசரஸ்வதி. பதினைந்தாவது கேள்வி, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். பதினாறாவது கேள்வி, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் யார் அப்படின்னா ஆன்சர் க சச்சிதானந்தன். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் யார் அப்படின்னா க சச்சிதானந்தன். பதினேழாவது கேள்வி, எந்த ஆண்டு முதல் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. எந்த ஆண்டு முதல் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. பதினெட்டாவது கேள்வி, கோப்பர கேசரி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? ஆன்சர் இரண்டாம் ராஜராஜ சோழன். கோப்பர கேசரி என்று சிறப்பு பெயர் பெற்றவர் யார் அப்படின்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். பத்தொன்பதாவது கேள்வி, வாஜ்பாய் அவர்களின் கைகளால் பெண் ஆற்றல் விருது பெற்றவர். ஆன்சர் சின்னப்பிள்ளை. வாஜ்பாய் அவர்களின் கைகளால் பெண் ஆற்றல் விருது பெற்றவர் யார் அப்படின்னா சின்னப்பிள்ளை. இருபதாவது கேள்வி, மதுரை பதிற்று பத்தந்தாதி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். இருபத்தி ஓராவது கேள்வி, செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை பாராட்டுபவர் யார்? ஆன்சர் மாங்குடி மருதனார். செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை பாராட்டுவர் யார் அப்படின்னா மாங்குடி மருதனார். இருபத்தி இரண்டாவது கேள்வி, எனது போராட்டம் என்ற நூல் வழியாக தன் வரலாற்றை ஆவணப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ம.பொ. சிவஞானம். எனது போராட்டம் என்ற நூல் வழியாக தன் வரலாற்றை ஆவணப்படுத்தியவர் யார் அப்படின்னா ம.பொ. சிவஞானம். இருபத்தி மூன்றாவது கேள்வி, சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருதினை பெற்றவர்? ஆன்சர் கண்ணதாசன். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னா கண்ணதாசன். இருபத்தி நான்காவது கேள்வி, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் என்னும் நூலின் ஆசிரியர்? ஆன்சர் குமரகுருபர். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா குமரகுருபர். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கிபி ஆறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் எந்த மாநகரத்து சிற்றரசர் போதி தர்மர் என்னும் சமய பெயர் பூண்டு சீனாவுக்கு சென்றார்? ஆன்சர் காஞ்சி. இது உங்களுக்கான கேள்வி. சாயாவனம் என்னும் புதினத்தை எழுதியவர் யார்? இந்த கேள்விக்கான விடையை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.